பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேர்ந்த அரசியல், ராஜதந்திர அரசியல் கட்சி. எல்லா வகையிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். மாய்மால அரசியல் செய்வதில், தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதில், அதிகார வர்க்கத்தை வளைத்து போடுவதில், தேர்தலை தமக்கு சாதகமாக, தேர்தல் ஆணையம் உட்பட அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றி கையாளுவதில், ஊழல் வெளிப்படையாக சட்டப்பூர்வமாக செய்வதில் கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை, அச்சப்படுவதில்லை, கூச்சப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. அப்படி ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு இந்தியாவிலே விளங்குகிற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் என்ற எதுவுமே அவர்களிடத்தில் கிடையாது. கூட்டணியில் தங்களோடு பயணிப்பவர்களையே பலவீனப்படுத்தி அவர்களை வீழ்த்துவதில் பாரதிய ஜனதா கை தேர்ந்த ஒரு அரசியல் கட்சி. தமிழ்நாட்டில் இப்போது அதிமுகவும் பாமகவும் அப்படி சிக்கிக்கொண்டு தவிக்கிறது. அந்த இரண்டு கட்சிகளையும் இப்போது அவர்கள் பலவீனப்படுத்தி வருகிறார்கள் என்பதை இன்னும் அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். அடுத்த தேர்தலில் அவர்கள் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை போக போக நாம் எல்லோரும் பார்க்கத்தான் போகிறோம். அவர்கள் எங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்தந்த கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அந்த கட்சியில் இருக்கிற ஆட்களையே தங்கள் கட்சியில் இழுத்து போடுவதும், தொண்டர்களை வளைத்து போடுவதும், ஊடுருவி ஊடுருவி அவர்களை சங்கிமயமாக்குவதும் அவர்களின் கைத்தேர்ந்த உத்திகளுள் சிறந்த உத்திகளாக விளங்குகின்றன. அப்படித்தான் தேர்தல் பத்திரத்தை அறிமுகப்படுத்தியது. அதன் மூலம் ஏறத்தாழ 58% நன்கொடையை, தேர்தல் கொடையை பாரதிய ஜனதாவுக்கே பெற்றுக்கொண்டதும் அம்பலமாகியிருக்கிறது. இது போன்ற ஊழலை சட்டப்பூர்வமாக செய்ய முடியும் என்று எவ்வளவு தந்திரமாக, சாதுரியமாக, சாதனைகளாக படைத்து எங்களைப் போல் எவராலும் செய்ய முடியாது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதைத்தான் புள்ளி விவரங்களோடு இங்கே தோழர்கள் எடுத்துரைத்தார்கள். 6000 கோடிக்கு மேல் வெள்ளை பணமாக தங்களின் கட்சி கணக்கிலே சேர்த்திருக்கிறார்கள். முதலாளிகளை மிரட்டி, பெருமுதலாளிகளை மிரட்டி, தரகு முதலாளிகளை மிரட்டி தேர்தல் நன்கொடை என்கிற பெயரால் அவர்கள் நிதியை திரட்டி கருப்பு பணமாக வைத்துக் கொண்டு அவற்றையெல்லாம் கையாளுவதிலே அவர்களுக்கு சிக்கல் இருந்தது. கருப்பு பணத்தை திரட்டிவிட முடியும், ஆனால் கையாளுவதிலே அதில் பெரும் போராட்டம் உண்டு, எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும். அதை எப்படி வெள்ளையாக்குவது, சட்டப்பூர்வமாக்குவது, வெளிப்படையாக வைத்துக்கொண்டு அதை தங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வது என்கிற அடிப்படையிலே அவர்கள் சிந்தித்து உருவாக்கிய ஒரு சட்டப்பூர்வமான ஊழலுக்கு ஆதாரமான ஒரு திட்டம்தான் தேர்தல் பத்திர திட்டம். சுப்ரியா பட்டாச்சாரியா சொன்ன ஒரு விவரத்தை அண்ணன் ஜவாஹிருல்லா இங்கே சொன்னார். பாரதிய ஜனதா கட்சியினரால், RSS இயக்கத்தினரால் ஊழல் பேர்வழிகள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 700க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு பிஜேபியில் தான் போய் தஞ்சமடைந்திருக்கிறார்கள் என்று. நாட்டில் அடையாளம் காணப்பட்ட நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ், ரவுடிஸ், என்கவுண்டர் லிஸ்டில் இருக்கக்கூடிய பிரபல கேடிகள், இது போன்ற கும்பலையும் அதிகம் கட்சியில் சேர்த்து அதை புனிதப்படுத்துகிற செயலையும் அவர்களை புனிதப்படுத்துகிற செயலையும் பிஜேபி தான் செய்கிறது. அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய பலர் காவல்துறையினரால் தேடப்படக்கூடிய நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ். நாமெல்லாம் அரசியலை ஜனநாயகமயப்படுத்துதல் என்கிற முயற்சியில் கொண்டு செல்ல விரும்புகிறோம். டெமோக்ரட்டைசேஷன் நம்முடைய முயற்சி. பிஜேபியினுடைய முயற்சி அரசியலை கிரிமினலைசேஷன், குற்றவாளிகளை கொண்டு குற்றமயப்படுத்துதல், அதுதான் அவர்களின் செயல் திட்டமாக, நடவடிக்கைகளாக இருக்கிறது. ஊழல் பேர்வழிகளையும் கட்சியிலே சேர்த்துக் கொள்வார்கள், ரவுடிகளையும் கட்சியிலே சேர்த்துக் கொள்வார்கள், வரி பணத்தை ஏய்க்கக்கூடிய வரி ஏய்ப்பு கும்பலையும் தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். அதிகாரிகள் அனைவரையும் சங்கிகளாக மாற்றி விடுவார்கள். அவர்கள் சங்கிகளாகவே இருக்க வேண்டும் என்று இல்லை, அப்படி இல்லாதவர்களையும் சங்கிகளாக மாற்றி விடுவார்கள். பெல் நிறுவனம் வாக்குப்பதிவு எந்திரத்தை தயாரிக்கக்கூடிய BEL, அதில் 7 பேர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொன்னார். அடிப்படையிலே அவர்கள் RSS காரர்களாகத்தான் இருப்பார்கள், பிஜேபி என்பதை விட. RSS உரிய பயிற்சியை தருவார்கள். RSS காரர்கள் தான் அப்படிப்பட்ட அதிகாரிகளை போய் தொடர்ச்சியாக சந்திப்பார்கள். இது அவர்களுடைய வாடிக்கையான செயல் திட்டங்களில் ஒன்று. ஒரு ஏரியாவிலே யார் பிரபலமான ஒரு சாதி சங்க தலைவராக இருக்கிறார் அல்லது மத அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார் என்று அடையாளம் கண்டு அவர்களை போய் அப்படிப்பட்ட நபர்களை தேடி பிடித்து மாதம் ஒரு முறை அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை என்று திரும்ப திரும்ப சந்திப்பதும் அவர்களின் அரசியலை பேசுவதும் அதன் மூலம் அவர்களை தன்வயப்படுத்திக் கொள்வதும், அவ்வாறு அவர்களை தன்வயப்படுத்த முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு வகையிலே அச்சுறுத்துவதும், அச்சுறுத்தி தம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதுமான பணிகளை நாடு முழுவதும் செய்கிற வேலையை RSS கையில் எடுத்திருக்கிறது. நிறைய IPS அதிகாரிகளையும் IAS அதிகாரிகளையும் அப்படித்தான் அவர்கள் தம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை அது. அருமை தோழர்களே, தேர்தல் முறையும் இங்கே நடைபெறுகிற தேர்தல் முறையும் அதற்காக நிறுவப்பட்டிருக்கிற தேர்தல் ஆணையமும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு உருவாக்கப்பட்டவை என்று நாம் நம்பினாலும் கூட அப்படி இல்லை. அண்ணன் விடுதலை அவர்கள் பேசுகிற போது ஒரு சொல்லை கையாண்டார். மாபோக்ரசி என்று சொன்னார். மாபோக்ரசி, டெமோக்ரசி என்பதை போல மாபோக்ரசி. மாபோக்ரசி என்றால் கும்பலாட்சி, டெமோக்ரசி என்றால் மக்களாட்சி. இங்கே நடைபெறுவது தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகளை கொண்ட மக்களாட்சி என்று நாம் நம்புகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி, தேர்தல் முறையை பயன்படுத்தி ஒரு கும்பலாட்சி தான் இங்கே தேர்ந்தெடுக்கப்படுகிறது. கும்பலாட்சி தான். அதானி, அம்பானி, modi, அமித்ஷா ஆகிய கும்பலின் ஆட்சிதான் இங்கே நடக்கிறது. அவர்களால் எதையும் செய்ய முடியும். எதை செய்வதற்கும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற எந்த சிஸ்டத்தையும் அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். பணமதிப்பு நீக்க நடவடிக்கையை திடீரென்று பிரதமர் ஒரு நாள் தொலைக்காட்சியிலே தோன்றிதான் அறிவிக்கிறார். அதில் எந்த விதமான ப்ரொசீஜரும் கிடையாது. அமைச்சரவையோடு அவர் கலந்து பேசினாரா? இல்லை. அல்லது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டதா? இல்லை. எந்த ஜனநாயக நடைமுறையும் கிடையாது. ஒரு பிரதமருக்கு அப்படி சொல்லுவதற்கான அதிகாரம் எங்கிருந்து வந்தது? அதை பற்றி கவலைப்படாத ஒரு கும்பலின் ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி. ஒரு பிரதமர் எடுத்த எடுப்பிலே அவரே ஒரு பொழுதை தேர்வு செய்து அந்த நேரத்திலே வந்து தொலைக்காட்சியில் தோன்றி 1000 ரூபாய் செல்லாது, 500 ரூபாய் செல்லாது என்று அறிவித்து அதனால் எவ்வளவு பெரிய பதற்றம், எவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பெரிய பின்னடைவு, எவ்வளவு பெரிய பொருளாதார சரிவு, எவ்வளவு தொழில்கள் பாதிக்கப்பட்டன, எவ்வளவு மக்கள், நடுத்தர சிறு குறு தொழில் செய்யக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். எந்த பாதிப்பை பற்றியும் கவலைப்படாமல் தாம் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு துணிவை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஜனநாயகத்தை ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடியவர்கள் இல்லை. ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும், அரசமைப்பு சட்டத்தை மதிக்க வேண்டும் என்கிற குறைந்தபட்ச எத்திக்ஸ் இல்லாதவர்கள். அவர்களின் கைகளில் தான் இந்த ஆட்சி சிக்கி கிடக்கிறது. குறிப்பிட்ட சில நிறுவனங்களின் மூலம் அவர்கள் இவ்வளவு பெரிய தொகையை பெற்றிருக்கிறார்கள் என்றால், வெள்ளை பணமாகவே 6000 கோடிக்கு மேல் அவர்களால் பெறப்பட்டிருக்கிறது என்றால், அப்படி கணக்கில் காட்டப்படாமல் எத்தனை ஆயிரம் கோடிகளை அவர்களால் வசூலித்திருக்க முடியும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நிறுவனம் ஒரு கட்சிக்கு 100 கோடி தருகிறது அல்லது 500 கோடி தருகிறது என்று சொன்னால், 100 கோடி ரூபாயை அவன் நன்கொடையாக வழங்குகிறான் என்றால், அந்த 100 கோடி ரூபாயை அவன் லாபமாக ஈட்டுவதற்கு எத்தனை லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் உழைப்பை அவன் சுரண்டியிருக்க வேண்டும், எவ்வளவு பேருடைய கூலியை அவன் சுரண்டி இருக்க வேண்டும். அப்படி அவன் சுரண்டி சம்பாதித்த லாபத்தை ஒரு கட்சிக்கு 100 கோடி ரூபாயை இயல்பாக எடுத்து வீசுகிறான் என்று சொன்னால், அதற்குரிய பலன் இல்லாமலா அவன் செய்வான்? ஒரு தொழிலாளிக்கு சம்பளம் உயர்த்த தயங்குகிறவன், போனஸ் கொடுக்க தயங்குகிறவன், அவனுடைய ஏர்ன் லீவை கூட பயன்படுத்த முடியாமல் தடுக்கிறவன், அப்படி ஒரு தொழிலாளியின் உழைப்பை கடுமையாக சுரண்டக்கூடியவன், அப்படியெல்லாம் கணக்கு போட்டு லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒருவன் எப்படி சாதாரணமாக 100 கோடியை அல்லது 200 கோடியை அல்லது 300 கோடியை ஒரு கட்சிக்கு அவன் தானமாக கொடுக்க முடியும்? அவனால் 100 கோடியை நன்கொடையாக தர முடிகிறது என்றால், இந்த நபர்களை பயன்படுத்தி அதன் மூலம் 500 கோடியை ஈட்ட முடியும் அல்லது 1000 கோடியை சுருட்ட முடியும் என்கிற வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் அவன் செய்வான்.